அனைவருக்கும் வணக்கம். பழனி முருகனின் அருளால் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு மீனத்தில் இருக்கார். குரு சுக்கிரன் இணைவு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் எந்த காரியங்களிலுமே உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. கூடுதல் வருமானத்திற்கு வழிவகை செய்வதும் நல்லது. திருமண விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. மாணவர்கள் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சில அற்புதமான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகும். மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவது பெரிய வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. தொழில் சார்ந்த உங்களுக்கு மிகப்பெரிய படிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இரவு நேர பயணங்கள் தவிர்ப்பதும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். பேச்சில் கோபம் தெரியாவிட்டாலும் அழுத்தம் இருக்கும். சில சிக்கலான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கான முற்படுவீங்க. சூரியனுடைய சஞ்சாரத்தால் மன தடுமாற்றம் அகலலாம். தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கு. பண வரத்து எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் கவனமாக இருப்பதும் நல்லது. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது சிறந்தது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். எல்லோரையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்களுடைய வகையில் மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் உங்களுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும்.
பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுத்துவது நன்மை தரும். கலைத்துறையில் நன்மைகள் நடக்கும். அரசியல் துறையில் தீர ஆலோசித்து எதிலுமே நீங்கள் ஈடுபட வேண்டும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான புத்தகங்கள், உபகரணங்களை வாங்கி வருவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளுடைய வகையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியான நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வீட்டில் பெண்களின் அழகு, பொலிவு, அறிவுத்திறன் கூடலாம். தள்ளி போன திருமண வாய்ப்புகள் தேடி வரலாம். இதற்கு முன்பு இருந்து வந்த கெடுபிடிகள் சில இடங்களில் நீங்கும். இது நாள் வரைக்குமே இருந்து வந்த பய உணர்வுகள் குறையலாம். பண விஷயத்தில் யாரையுமே நம்பி ஏமாறாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. நல்லவர்களுடன் ஏற்படும் பழக்கத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தடைகள் ஏற்படலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களால் உங்களுக்கு நன்மைகள் வரும். மாணவர்கள் கவனச்சிதறல் காரணமாக படிப்பில் ஆர்வம் குறையும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பயணத்தில் துன்பமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தெய்வீக சிந்தனை மூலம் உங்களுடைய மனதில் அமைதி நிலவக்கூடியதாகும். இதனால் வரையுமே இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி ஓரளவு விரும்பிய பொருட்களை வாங்கி வந்து சேரக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரணங்கள் பற்றிய சிந்தனை உங்களுக்கு குறையும். வீட்டிலேயே இருப்பதால் மனைவியின் கைவண்ணத்தில் பிடித்தமான நல்ல உணவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் விஷயமாக எந்தவித புதிய திட்டங்களையும் தீட்டி விடாதீங்க. முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். தொடர் முயற்சிகள் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு வங்கி கடன் தாமதமாக கிடைக்கக்கூடியதாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வியாபாரிகள் மக்களை நாம் மிகப்பெரிய சமூக இடைவெளி விட்டு நிறுத்தி வியாபாரம் செய்தால் உங்களுக்கு லாபம் பார்க்கலாம். இருப்பினுமே அரசு கெடுபிடிகள் உங்களுக்கு குறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சாதுரியமான பேச்சின் மூலம் பிரச்சனைகள் தீரும். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல இருந்த போட்டிகள் குறையலாம். எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா நன்மைகளும் உண்டு. கவலைகள் நீங்கும், மனோதைரியம் கூடும், தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். பண தேவை அதிகரிக்கலாம். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் ஆகியவை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடியதாகும். வெளியில் செல்ல முடியாத நிலையில் வீட்டில் குடும்பத்துடன் நல்லுறவு உண்டு.
நல்லோருடைய சேர்க்கையால் எல்லாமே ஒரு நல்ல விதமாக நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் தடைக்கு பின்பு முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு வீட்டில் பொழுத கழிப்பதையே கஷ்டமாக வேலையாக கூட இருக்கலாம். எதிர்பார்த்த இனங்களில் இருந்து வந்த தாமதமான தன வரவு உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்குது. பல சரக்கு மற்றும் காய்கறி வியாபாரிகளுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுயதொழில் செய்பவர்களுக்கு சிரமமான ஒரு காலம். தயால குணம் உள்ளவர்கள் தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து புண்ணிய தேடிக்கொள்வாங்க. சீருடை பணியாளர்கள் சிறப்பாக பணிபுரியும் மக்களின் பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமான பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய பேச்சு செயலில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மாணவர்களுடைய படிப்பில் வெற்றியே காணக்கூடியதாக இருக்குது. போட்டித் தேர்வுகளில் சிறப்பாக நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுடைய உடல் நலன் முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் தொழில் வியாபாரம் தொடர்பான சிரமங்களில் இருந்து வெளிவர முடியும். கடின உழைப்பிற்கான பலனை நிச்சயம் நீங்கள் பெறுவீங்க. பணியிடத்தில் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. மாதத்தின் நடுப்பகுதியில் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபார தொடர்பான பண பரிவர்த்தனைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆர்வ கோளாறு முதலீடுகளால் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆபத்தான முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். மாதத்தின் கடைசி பகுதி உங்களுக்கு சிறப்பான பலன்களை கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய செயல்பாடுகளில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. காதல் தொடர்பான தவறான புரிதல்களை தவிர்ப்பதும் நல்லது. மாதத்தில் பருவ கால நோய்கள் காரணமாக உங்களுக்கு கவலைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. வேறு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சிறிது காலம் தள்ளி போடுவது சிறந்தது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு தலை தூக்கலாம். எல்லோரையுமே அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்களுடைய வகையில் உங்களுக்கு மன வருத்தம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் உங்களுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும். பெண்களுக்கு மன தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுத்துவது நன்மை தரும். கலைத்துறையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அரசியல் துறையில் தீர ஆலோசித்து எதிலுமே நீங்கள் ஈடுபட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.